ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க அப்படின்னா எஸ்எஸ்சிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். C H S L, அதாவது கம்பைன் ஹையர் செகண்டரி லெவலுக்குரிய நோட்டிஃபிகேஷன் தான் வந்திருக்கு. டுவெல்த்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோட்டிஃபிகேஷனுக்குரியது தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த டே இம்பார்ட்டன்ட் டேஸை பற்றின ஒரு இது பார்த்துருவோம். இம்பார்ட்டன்ட் டேஸ், அது வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சப்மிஷன் அப்ளிகேஷன் ஆனது வந்து சப்மிஷன் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆரம்பிக்குது அப்ளிகேஷன். என்னைக்கு முடியுது பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக லாஸ்ட் டேட் இந்த ரிசிப்ட் ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோரு மணிக்குள்ள முடிச்சிருங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. Last date making to online payment அதுக்கு வந்து கூட ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நம்ம இது பண்ண வேணாம். அதே மாதிரி ஏதாவது கரெக்ஷன், விடோ இந்த மாதிரி இதெல்லாம் கரெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டயத்தில் இது பண்ணிருக்கோம். எக்ஸாம் டேட் என்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னா டயர் ஒன் சிபிஇன்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன், அதுல ஜூன் டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டயர் டூவும் அதே பேஸ் தான், பின்னாடி அனௌன்ஸ் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் தாங்க. பே ஸ்கேல்ல வந்து மூணு கேட்டகரி இருக்கு. மூணு கேட்டகரியில ஃபர்ஸ்ட் வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஜூனியர் செக்ரட்டரி, அசஸ் அசிஸ்டன்ட் உங்க ரெண்டு பேத்துக்கும் பே லெவல் வந்து ரெண்டு, அதாவது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரைக்கும் கிடைக்கும்ன்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு லெவல் ஃபோர் இருபத்தஞ்சு ஐநூறுல இருந்து எண்பத்தொன்னு நூறு வரைக்கும் கிடைக்கும் இருக்காங்க. லெவல் ஃபைவ்ல இருக்கிறவங்களுக்கு இருபத்தொன்பதாயிரத்தி இரநூறுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதே இது டேட்டா என்ட்ரில இன்னொரு கிரேட் கிரேட் ஏல வந்து லெவல் ஃபோர் தான் கொடுத்துருக்காங்க. வேகன்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற லெவல் தாங்க, மூவாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு வேகன்சி இருக்கு. இது வந்து டென்டேட்டிவ் தான் சொல்லியிருக்காங்க, ரைஸ் ஆகலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்க மாதிரி தான் அடுத்த ரிசர்வேஷன் சொல்லியிருக்காங்க. நான் ஒவ்வொரு இதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனல் ரெக்யர்மெண்ட் அந்த இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை ஒவ்வொரு அப்ரிவேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. யார் யார் நேஷனாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இந்தியன் சிட்டிசன் கண்டிப்பாக யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பூட்டான், நேபாள் இந்த இதில் பேஸில் இருக்கவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆர்ஜின் எந்தெந்த ஏரியாவில் இருக்கலாம் அப்படின்றத அங்கேருந்து வந்திருக்கவங்க இது பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன், ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனோட ஃபர்ஸ்ட் வந்து ஏஜ் லிமிட் பார்த்துருவோம். Candidates born before nineteen ninety செவனுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும் அப்படின்றத கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தேழு வயசுக்குள்ள இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணிலாம் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூபிடிக்கு வந்து டென் இயர்ஸ், அதே மாதிரி அன்ரிசர்வ்டு வந்து ஸோ ஓபிசிக்கு அதோட எக்ஸ்ட்ரா ஒரு மூணு வருஷம், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வருது. ஸோ எல்லாத்துக்கும் கேட்டகரி வைஸாக நிறையா விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விடோஸ்க்கு செப்பரேட்டாக ஃபார்ட்டி இயர்ஸ்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
எல்லாத்தையுமே டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் செலெக்ஷன் ப்ராசஸ், சர்டிஃபிகேஷன் எப்படி கொடுக்கணும் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாம் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, சயின்ஸும் மேத்தமேட்டிக்ஸ் சப்ஜெக்ட்டும் ரெகக்னைஸ் போர்டில் இருக்கணும் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஸ்கூல்ஸ் அதில் படிச்சிருக்கணுன்றத சொல்லியிருக்காங்க டுவெல்த்து. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஒவ்வொரு செப்பரேட்டாக. அதுக்கு அடுத்து என்னன்னா, DO தவிர ஜேஎஸ்ஏ இந்த மாதிரி இதில் வந்து டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் கேட்டகரிஸ் வைஸாக நிறைய விஷயங்கள் இருக்கு, கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க. How to அப்ளையும் கொடுத்துருக்காங்க. ஓடிஆர் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலமாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் இது பண்ணுற மாதிரி அப்ளிகேஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோ சைஸ்லேருந்து எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து அப்ளிகேஷன் ஃபீ, அப்ளிகேஷன் ஃபீ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அதுலேயும் உமன் கேண்டிடேட்ஸ் வந்து கிடையாது, எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் ஒவ்வொரு இதுக்கும் பேட்டர்ன் வைஸாக பிரிச்சுட்டாங்க. Central region, central eastern region இந்த மாதிரி வரிசையாக எல்லாத்துக்குமே பிரிச்சிருக்காங்க. கேரளாவும் கர்நாடகாவும் ஒரு ரீஜனாகவும், மத்திய பிரதேஷ் சப் ரீஜனாகவும் வருது, அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சவுத் ரீஜன் வந்து பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, தமிழ்நாடு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எது மெயினாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த இடங்கள்ல தான் முக்கியமாக கொடுத்துருக்காங்க. பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்பெஷலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹெட் ஆஃபீஸ், ரீஜனல் ஆஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில தான் இருக்கு. அதோட இதையும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ எக்ஸாமினேஷன் ஸ்கீம் அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு தான் நடக்கும், டயர் ஒன் டயர் டூன்னு. ஸோ டயர் ஒன்னுக்குரிய எக்ஸாமினேஷன் டேட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான், நல்லா பார்த்துக்கோங்க. முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் அதாவது எவ்வளோ மார்க்கு, எந்த இதுக்கு எவ்வளோ மார்க் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டயர் ஒன்னுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும், பேசிக் இங்கிலீஷ் நாலேஜ் இது twenty five out of fifty marks வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து general intelligence twenty five out of ஃபிஃப்டியில் வரும்னு இருக்காங்க. அதுக்கடுத்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அதுவும் twenty five out of fifty, general awareness twenty five out of fifty. அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா டயர் டூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். டயர் டூவில் வந்து செக்ஷன் ஒன் செக்ஷன் டூன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து செக்ஷன் ஒன்ல மாடல் ஒன் மாடல் டூன்னு இருக்கு. மாடல் ஒன்ல மேத்தமெட்டிக்கல் எலிஜிபிலிட்டி, மாடல் டூல வந்து ரீசனிங் பிளஸ் இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே தேர்ட்டி தேர்ட்டி கொஸ்டின்ஸ் கொடுப்பாங்க. மொத்தம் ஒரு கொஸ்டினுக்கு மூணு மார்க் வீதம் ஒன் எயிட்டி. செஷனுக்கு ஒரு மணி நேரம் கொடுக்குறாங்க டைம் அலௌடு. அதே மாதிரி தாங்க செக்ஷன் டூலையும் மாடல் டூ மாடல் ஒன்னுன்றது இருக்கு. செக்ஷன் டீல வந்து ரெண்டு மாடல் இருக்கு. ஒன்னுல வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ், இன்னொன்னுல வந்து ஸ்கில் டெஸ்ட் பத்தி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் டீட்டெயில்டாக படிச்சு நம்ம என்னென்ன ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்றத ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஏன்னா டைப்பிங் ஸ்பீட்லேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக கேட்டிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ இது எவ்வளோ ஸ்பீடாக டைப் பண்ணணும் அப்படின்ற முதற்கொண்டு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. என்னன்றதை டீட்டெயில்டாக கீழே வரிசையாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் கரெக்டாக படிச்சு கிளியராக அதுக்கப்புறம் அப்ளை பண்ண போங்க. இல்லை நம்ம நாம முன்னாடியே அப்ளை பண்ணிட்டு தெரியாமல் அது இதுன்னு போட்டு அப்ளை பண்ணிட்டு ரிஸ்க் எடுக்க வேணாம். ஸோ எல்லாத்தையும் கிளியராக படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. இது மாதிரி லேட்டஸ்ட் சப்ஜெக்ட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you friends.